ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி எட்டு பெண்களுக்கு, நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு தாய்மார்களுக்கு மாத உதவித்தொகை ஆயிரம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு மாத உதவித்தொகையாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை என்கிற தலைப்பில் மாத உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்குகிற திட்டம் இரண்டாவது கட்டமாக விண்ணப்பித்த மகளிர்களுக்கு அந்த உதவித்தொகை வழங்குகிற திட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அதே போல் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் சென்னையிலிருந்து துவக்கி வைத்தார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மகளிர் கலைஞர் ம கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்குகிற திட்டம் நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே ஏறத்தாழ ஒரு கோடியே பதிமூணு லட்சம் குடும்பத்தை சார்ந்த தாய்மார்களுக்கு மாத உதவித்தொகை கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் வங்கி கணக்கில் அரசின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. இரண்டாவது கட்டம் என்கிற வகையில் வந்த விண்ணப்பங்களை எல்லாம் பரிசீலித்து இதில் பதினேழு லட்சம் தாய்மார்களுக்கு இன்றைக்கு அந்த தொகை வங்கி கணக்கில் அவர்களுடைய வங்கி கணக்கில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது அரசிலிருந்து. ஆக மொத்தம் ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்களுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்றிலிருந்து சென்றிருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையிலே சிறப்பாக அந்த திட்டம் நேரடியாக பயனாளிகளுடைய கைக்கே போயிருக்கிறது. அந்த வகையில் ஒரு மகத்தான திட்டமாக மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசுகள் தேர்தல் நேரத்தில் கூட இன்றைக்கு பின்பற்றினார்கள். அது தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்ததை நாம் பார்த்தோம். அந்த வகையில் ஒரு மகத்தான வரவேற்பை பெற்றிருக்கிறது. குறிப்பாக தாய்மார்கள் மத்தியில் பொருளாதார வளர்ச்சி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக பல்வேறு பகுதியிலே பொருளாதார சுழற்சி ஏற்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு கடைகளிலே வியாபாரம் அதிகரித்திருக்கிறது. அதே போல தங்களுடைய குடும்ப செலவை சமாளித்துக் கொள்ளக்கூடிய வகையில் குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவதற்கான செலவுகளை எல்லாம் செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்ததாக தாய்மார்கள் பாராட்டக்கூடிய வகையில் இந்த திட்டம் ஒரு மகத்தான திட்டமாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அந்த வகையில் நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் முதல் கட்டமாக ஏற்கனவே மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது தாய்மார்களுக்கு இந்த உதவித்தொகை மாத உதவித்தொகை ஆயிரம் சென்றிருக்கிறது. இரண்டாவது கட்டமாக இன்றைக்கு கொடுக்கக்கூடிய வகையிலான துவக்கி வைக்கப்பட்டிருக்கிற திட்டமானது ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி எட்டு பெண்களுக்கு. ஆக மொத்தம் நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு தாய்மார்களுக்கு மாத உதவித்தொகை ஆயிரம் இன்றைக்கு சென்றிருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் இன்று காலையிலிருந்து அந்த தொகைகள் அங்கே வங்கி கணக்கில் தாய்மார்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது இதில் திருப்பூர் மாவட்டத்தில் மாதந்தோறும் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளது. மாதந்தோறும் நம்முடைய மாவட்டத்தில் அரசினுடைய பணம் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி நாற்பத்தி மன்னிக்கும் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய மாவட்ட மக்களுக்கு வந்து சேர்கிறது. இதன் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் பொருளாதார வளர்ச்சியும் சுழற்சியும் நிச்சயமாக ஏற்படும். மொத்த விண்ணப்பதாரர்கள் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் என்கிற வகையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் வரை வழங்கப்பட்ட தொகை ஆயிரத்தி நாற்பது கோடி ரூபாய். ஒரு செப்டம்பர் மாதம் வரை இன்றைக்கு இந்த ஆயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு ஏறத்தாழ இன்றைக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது. அது எல்லாம் பரிசீலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அல்லது வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக இருக்கும், அல்லது இன்றைக்கு இன்கம் டேக்ஸ் போன்ற வகையில் அவர்கள் வசதியாக இன்றைக்கு அவர்கள் கட்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய வகையில் அந்த விண்ணப்பங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான ஏழை எளிய மக்களுக்கு இன்றைக்கு அந்த தாய்மார்களுக்கு அந்த தொகை போய் சேர்ந்திருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் நமக்கு செப்டம்பர் மாதம் வரை தமிழ்நாட்டை பொறுத்தளவு முப்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் இந்த தொகை மட்டும் இன்றைக்கு தாய்மார்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மாநில அளவில் மொத்தமாக முப்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவு இதுவரை ஆயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் இந்த தொகை தாய்மார் கைக்கு வந்திருக்கு இருக்கிறது. அந்த முகாம்களில் மக்களுடன் முதல்வர் என்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த திட்டத்தின் மூலம் சரி, உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் பேரில் நடந்த முகாமிலும் வரப்பெற்ற விண்ணப்பங்கள் முதல் கட்டமாக பரிசீலித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விடுபட்டவர்களை கோட்டாட்சியரிடத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லி நம்முடைய அரசு அறிவித்திருக்கிறது. உரியவர்கள் அந்த கோட்டாட்சியரிடத்தில் தங்களுடைய விடுபட்டக்கூடியவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.